இந்த மீன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே சனி சஞ்சரிக்கிறதுனால ஏழரை சனி வந்துருச்சு, ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்குது, நிம்மதி இல்லாத கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருமான்னு பயப்படாதீங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது குரு உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து கேந்திரத்தில் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்திலிருந்து அற்புதமான நிம்மதியான திருப்தியான நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகுதியான மன மகிழ்ச்சியான சிறப்பான நல்ல காரியங்கள் கட்டாயம் நடக்கும். மீனராசி என்பவர்களுக்கு குரு உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்து 4ஆம் இடத்துல சுபரோட வீட்டில் இருக்கிறார். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிலபுலங்களால் ஆதாயம், வீடு மனையால் ஆதாயம், மன மகிழ்ச்சி, சுபகாரியம், சுப நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பெயர்ச்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறாங்க. கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வேலை கிடைக்க போகுது. குழந்தைகள் மூலயமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்க போகுது. 4ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது அது தாய் ஸ்தானம். 4ஆம் இடங்கிறது தாய் ஸ்தானம், நிலபலஸ்தானம், வாகனஸ்தானம், குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறது மிகவும் சிறப்பு. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நிலபலங்கள் பிடிக்க போகிறீங்க, வாகனங்கள் வாங்க போகிறீங்க, குழந்தைகளுக்கு பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்க போகிறீங்க. எல்லாத்துக்கும் மேலே குழந்தைகளுக்கான சுப விரைய செலவு பண்ணுறதுனால அவங்க நல்ல முறையில் படித்து உயர்ந்த நல்ல நிலைக்கு வரப்போகிறாங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையினால உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடங்கிறது அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சிருந்தா அதிலிருந்து மீண்டு வந்து சிறப்பான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்த காலகட்டத்தில் தாராளமாக வெளிநாடு போகலாம். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகள் எடுத்து கடந்த காலத்தில் தடைப்பட்டு போயிருந்தால் கண்டிப்பாக இந்த ஆண்டு வெளிநாடு போவீங்க, தொழில் செய்வீங்க, வேலையில் போய் நல்ல முறையில் அமருவீங்க, வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. கணினி சார்ந்த துறையில் இளைஞர்கள், இளம்பெண்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரமோஷன் மூலிமா வெளிநாடு போவீங்க. கண்டிப்பாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சங்கடத்தை உணரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனம், நிதானம் கண்டிப்பாக தேவை. அலையக்கூடிய டிரான்ஸ்போர்ட், டிராவல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாகவும், உணவு சம்பந்தப்பட்ட ஜவுளி, துணி, நூல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் பொருளாதார நசிவுகள் ஏற்பட்டிருந்தா கூட இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை மீனராசி என்பவர்கள் இந்த ஆண்டு முழுவதுமே வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.